வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. எயிட்டிஸ்களில் நடித்து பிரபலமான சீரியல் நடிகையான kavitha அவங்க மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எயிட்டிஸ் காலகட்டத்தில் tamil சீரியல் ரசிகர்கள் பெரும்பாலும் தூர்தர்ஷன் சேனலை தான் பார்த்துட்டு வந்தாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான udaan ற சீரியலில் நடித்தவங்க தான் kavitha. இந்த சீரியலில் கல்யாண் சிங்குன்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா ஹிந்தி சீரியல் சீரியல் மட்டும் இல்லாமல் tamil ரசிகர்களிடமே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவங்க தான் kavitha அவங்க. இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் சர்ஃபெக்சல் விளம்பரங்கள்லையுமே லலிதாஜின்ற கதாபாத்திரத்தில் நைன்டிஸ் விளம்பரங்களில் நீங்கள் இவங்களை பார்த்துருப்பீங்க. இப்படி எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக வலம் வந்தவங்க தான் kavitha அவங்க. இவங்க இப்போது தன்னோட அறுபத்தேழாவது வயதில் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பகுதியில் இருக்க பார்வதி மருத்துவமனையில் தான் இவங்க மறைந்திருக்காங்க. இப்போது பல எயிட்டிஸ் சீரியல் ரசிகர்கள் இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் kavitha அவங்களுக்கு எங்களோட அஞ்சலியை செலுத்திக்கிறோம். இதே போல் அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.